திருச்சிற்றம்பலம். எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் 73வது திருப்பதிகம். தலம் திரு ஆரூர், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவான் ஒருவன் உருத்திரலோகன். வரையின் மடமகள் கேள்வன் வானவர் தானவர்க்கு எல்லாம் அரையன் இருப்பதும் ஆரூர், அரையன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். தனியன் என்றெல்கி அறியேன் தன்னை பெரிதும் முகப்பன் முனிபவர் தம்மை முனிவன் முகம் பல பேசி மொழியேன். கனிகள் பல உடை சோலை காய்குலையீன்ற கமுகின் இனியன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். சொல்லில் குலாவன்றை சொல்லேன் தொடர்ந்தவர்க்கும் துணையல்லேன் கல்லில் வலிய மனத்தேன் கற்ற பெரும் புலவாணர் அல்லல் பெரிதும் மறுப்பான் அருமறையாரங்கம் மோதும் எல்லையிருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். நெறியும் அறிவும் செறியும் நெறியும் அறிவும் செறிவும் நீதியும் நான் மிக பொல்லேன் மிறையும் தரியும் முகப்பன் வேண்டிற்று செய்து திரிவேன். பிறையும் மரவும் புனலும் பிறங்கிய செஞ்சடை வைத்த இறைவன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர்.
நீதியில் ஒன்றும் வழுவேன் நிற்கண்டகம் செய்து வாழ்வேன் வேதியர் தம்மை வெகுழேன் வெகுண்டவர்க்கும் துணையாகேன். சோதியில் சோதியம்மானை சுண்ண வெண்ணீரணிந்திட்ட ஆதியிருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். அருத்தம் பெரிதும் முகப்பன் அளவலையே நலந்தார்கள் ஒருத்தர்க்கு உதவிய நல்லேன் உற்றவர்க்கும் துணையாகேன் உற்றவர்க்கும் துணையல்லேன். பொருத்தமேல் ஒன்றும் இலாதேன் புற்றெடுத்திட்டிடம் கொண்ட அருத்தன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். சந்தம் பல அருகில்லேன் சார்ந்தவர் தம்மடி சாரேன் முந்தி பொறுவிடை ஏறி மூவுலகும் திரிவானே. கந்தம் கமழ் கொன்றை மாலை கண்ணியன் விண்ணவர் ஏத்தும் எந்த இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். நெண்டிக் கொண்டேயும் கலாய்ப்பேன் நிச்சயமே இது திண்ணம் மிண்டற்கு மிண்டலாள் பேசேன் மெய்ப்பொருள் அன்றி உணரேன். பண்டங்கு இலங்கையர்கோனை பருவரை கீழடர்த்திட்ட அண்டன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். நமர் பிறர் என்பது அறியேன் நான் கண்டதே கண்டு வாழ்வேன் தமரம் பெரிதும் உகப்பேன் தக்கவாறு ஒன்றுமிலாதேன். குமரன் திருமால் பிரமன் கூடிய தேவர் வணங்கும் அமரன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். ஆசை பலருக்கில்லேன் ஆரையும் அன்றி உரைப்பேன் பேசிற் சழக்களால் பேசேன் பிழைப்புடையேன் மனம் தன்னால். ஓசை பெரிதும் முகப்பேன் ஒலி கடல் நஞ்சமுதுண்ட ஈசன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். எந்தை இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆள்வரோ என்று சிந்தை செய்யும் திறம் வல்லான் திருமருவும் திரள் தோழன் மந்த முழவம் இயம்பும் வளவயல் நாவல் ஆரூரன் சந்தம் இசையோடும் வல்லார் தாம் புகழ் எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம். அம்மை அல்லியம் பூங்கோதை தேவி உடனுறை அருள்மிகு புற்றிடம் கொண்டநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தம்பிரான் தோழர் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.